அம்மா நெடுவாளி, என்ன ஒருத்தரையுமே காணோமே, நீ மட்டும் தான் வந்து உட்காந்துருக்கியா?
ஆமாக்கா, இன்னைக்கு என்னமோ ஒருத்தரையுமே காணோம். ஏக்கா, லட்சுமி அக்கா வந்துக்கிட்டு இருக்கா பாருங்க.
ஆமாம் வாலட்சுமி. ஆமாக்கா, இப்போ தான் வர்றேன். என்னாச்சுமா, ஏம்மா அப்படி சோகமா மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்க? என்னத்த சொல்லக்கா, எங்கள் அக்காவை வேற நாய் கடிச்சு விட்டுருச்சுக்கா. என்னம்மா சொல்கிற, நாய் கடிச்சு விட்டுருச்சா? என்ன சொல்கிற, எங்கே கடிச்சிச்சு? இப்போ பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து ராஜகுமாரியோட பேசிக்கிட்டு இருந்திருக்கிறா. அப்போல ஒரு நாய் ஓடி வந்து அவளை கடிச்சு சாதையை பூரா அத்து விட்டுருச்சுக்கா. ஆஸ்பத்திரிக்கு போய் இப்போ தான் என்ன பார்த்துக்கிறது வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டு வரேன். அறுபதாயிரம் வாங்கிட்டு விட்டுட்டாக்கா அந்த டாக்டர். அறுபதாயிரம் ரூபாயா? இப்போ என்னடி செய்கிறாங்க அக்கா, நல்லா இருக்காளாடி இப்போ? ஆமாக்கா, அந்த டாக்டர் அறுபது ஊசி போடணும்னா அறுபதாயிரம் கட்டினா தான் வைத்தியம் பார்ப்போம்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணி தொலைய, இவ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தா அவளை மருமகளை விரட்டி விட்டுவிட்டு அதை பெருமை விதிக்கிட்டு வேற உட்காந்து சொல்லிக்கிட்டு இருந்தா. ஒரே அப்படியா பிடிச்சி கடிச்சு அத்து விட்டு போயிருச்சு. அதையே பார்த்துக்கிட்டு இந்த கொண்டாந்து அவன் மருமகிட்ட தான் பார்த்துக்கன்னு சொல்லி கொண்டாந்து விட்டுட்டு வந்திருக்கிறேன். இவளுக்கு இப்படி தாக்கா வேணும், எதுக்கு விரட்டி விடணும் அவளை?
ஏக்கா, இந்த நாலு முடிய வேற காணோமாக்கா, அது எங்கிட்டுக்கா போச்சு?
அடி அதை ஆண்டி கேட்குறேன், அவோட்ட அக்காவையும் அவளை ரெண்டு பேரும் தானே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாளுங்க. அவோட்ட அக்கா என்ன கடிச்சு விட்டுட்டான், இவனே ஆம்புலன்ஸில் தூக்கி போட்டு ஆஸ்பத்திரியில் கொண்டாந்தாடி. அதுக்கும் ஏன் அக்கா காரி பார்த்து சிரிக்கிறாடி?
சிரிக்குதா? ஏக்கா சிரிக்குது?
அடி இவளை ரெண்டு பேரும் தானே பேசிக்கிட்டு இருந்தாளுங்க, இவளை கடிக்காம விட்டு விட்டு அவள் ஓடிட்டாளம்டி. அதுக்கு தாண்டி இவ திரும்பவும் இவளை விரட்டி கடிக்காம இவ சிரிக்கிறா.
சும்மா இருக்க மாட்டா ஓலைய, கடி வாங்கியும் புத்தி இல்லை வாரு, அடுத்த ஓலையும் கடிக்கட்டும்னு சிரிக்கிறதே என்ன புத்தியப்பா அதுக்கு?
சரி விடும் டி, நம்ம போய் பார்த்துட்டு வருவோம்.
இந்த இந்த வருதுல நாலு முடி, இதைய கேட்போம். ஏ அக்கா, என்னாச்சு? உங்கள் அக்காவை நாய் கடிச்சிருச்சாம்ல, நிஜமா?
ஆமாம் டி, அவளை தான் நாய் கடிச்சிருச்சு. ஊர் கதையை பேசிக்கிட்டு இருந்திருக்கிறா, நாய் கடிச்சு விட்டுருச்சு போ. ஆமாம் டி, அந்த ஆம்புலன்ஸில் தூக்கி போட்டு கொண்டு போய் ஊசியை போட்டுட்டு கொண்டாந்து விட்டுருக்குறேன். அது கடிச்சு சதையை அரை கிலோ வத்துருச்சடி. சரி வாமா, எல்லாரும் போய் உங்கள் அக்காவையும் இவங்க அக்காவையும் போய் பார்த்துட்டு வருவோம்.
ஆமாக்கா, வாங்க போய் பார்த்துட்டு அப்படியே வருவோம். ஏக்கா, எனக்கு ஒரு சந்தேகம், அந்த நாய் அப்புறம் என்னக்கா பண்ணுனாக?
அது வெறி கொண்டு எங்கிட்ட எங்கிட்ட ஓடிட்டு தெரியுதோ, வாரவ ஓரவங்களெல்லாம் கடிச்சுக்கிட்டு தெரியுதா முடி.
வரவ வரவழையெல்லாம் கடிக்குதா? அப்போ நம்ம வேற இங்கே உட்காந்துருக்குறோம், நம்மளையும் வந்து கடிச்சு விட்டுற போது வாடி போவோம்.
நான் வரும்போது அங்கிட்டு யாரையோ விரட்டுச்சுன்னு சொல்லிக்கிட்டா, வா ஓடிடுவோம்.
இது வேற கிரகமாக்கா நம்மளுக்கு, வா ஓடிடுவோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா venish cartoons சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.